அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் அல்லது முழு ஆதிக்கம் பெற்ற ஆளுமை பெற்ற பாலஸ்தீனத்தை நோக்கிய பயணம் பீடு நடை போடுகிறது. அது பற்றிய தகவல்களை வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். நேயர்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். இதையும் இதிலும் அது சம்பந்தமான பல முக்கிய தகவல்களை தருகின்றோம். இதில் இப்பொழுது ஈரான் சில வேலைகளை செய்திருக்கிறது. அதில் முக்கிய மிக முக்கியமான வேலை என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுடைய இராணுவத்தில் விரக்தியடைந்திருக்கிற பலரை விலைக்கு வாங்கி தன்னுடைய அவர்களுடைய ரகசியங்களை அனைத்தையும் கையகப்படுத்தி இருக்கிறது என்பது மிகவும் அதிர்ச்சியான ஒரு தகவலை தந்திருக்கிறது. இப்பொழுது இவர்களுடைய வான்வெளி த தடைகள் ஏற்கனவே எல்லாம் செத்து போச்சு. அது குறித்த எல்லா தகவல்களையும் ரிசர்விஸ்ட் என்று சொல்லக்கூடிய முக்கியமான தளபதிகளிடமிருந்து ஈரான் பெற்றிருக்கிறது. அவர்கள் ஈரானுக்காக வேலை செய்திருக்கிறார்கள். அவர்களை அவர்கள் சிலரை அடையாளம் கண்டு இஸ்ரேல் கைது செய்திருக்கிறது. பலர் ஈரானுக்கே போய்விட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் எப்படி சென்றார்கள் என்பது பற்றிய தகவல்கள் விரைவிலேயே வெளியாகலாம். அடுத்தது பாலஸ்தீன் அத்தாரிட்டி. பாலஸ்தீன் அத்தாரிட்டி முனாஃபிக் வேலை செய்துக்கிட்டு இருந்தான் என்பதை நாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அவர்கள் ஜெனின்ல இறங்கி, துல்காமில் இறங்கி, ரமலால இறங்கி வெளியிடப்படக்கூடிய கைதிகளினுடைய வீடுகளிலே சென்று, அதாவது இஸ்ரேலுடைய சிறைகளிலே இருந்து வெளியிடக்கூடிய கைதிகளின் வீடுகளுக்கு சென்று அவர்களை துன்பப்படுத்தினார்கள். பலரை கைது செய்தார்கள். இஸ்ரேலிய இராணுவத்திற்கு ஆள் காட்டினார்கள். இன்னும் சொன்னால் போராளிகள் சிலரை கொலை செய்யவும் செய்தார்கள். இத்தனை முனாஃபிக்தனத்துக்கு பிறகு நேற்று அவர்கள் என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்து போய் நின்றிருக்கிறார்கள். காரணம், இப்பொழுது வெஸ்ட் பேங்கில் மேக்கரையில் மேக்கரையில் நிபுலஸில் துல்கா துல்காமில் இங்கேயெல்லாம் இஸ்ரேல் வீடுகளை இடிப்பதும் ரோடுகளை நாசப்படுத்துவதுமாக பயங்கரமான அழிவு வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறது. இதை அல் குத்ஸே மிக சா சாமர்த்தியமாக வேலை செய்து கொண்டு சாமர்த்தியமாக தடுத்து கொண்டு இருக்கிறது, அடித்து கொண்டு இருக்கிறது, இஸ்ரேலிய இராணுவத்தை அழித்து கொண்டு இருக்கிறது. இதை பார்த்த அல் ஃபத்தாவினுடைய இராணுவ பிரிவு அவர்களோடு சேர்ந்து விட்டது. இதனால் அப்பாஸ் முகமது ஃபத்தா அப்பாஸ் வேறு வழி இல்லாமல் அமெரிக்காவினுடைய முறையிட்டு இருக்கிறார். வெஸ்ட் பேங்கில் மேற்கரையில் இஸ்ரேலுடைய தாக்குதலை நிறுத்த சொல்லுங்கள். இவ்வளோ நாளும் அவனுக்கு அடிமையாக இருந்து வேலை செய்தவன் இப்போ நத்தியானு காலில் விழல, யாரு காலில் விழுறான்? ட்ரம்ப்பு காலில் விழுந்து அதை நிறுத்த சொல்லுங்கள் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறான். ஏனென்று சொன்னால், போராளிகளுடைய சீரியஸான அணுகுமுறை என்னவென்று சொன்னால், காசாவை பொறுத்த வரைக்கும் பாலஸ்தீன் அத்தாரிட்டி வரான்னா அவனும் வரட்டும், எல்லாரையும் சேர்த்து நாங்கள் காசாவை கட்டி எழுப்புவோம், காசாவை நிர்வகிப்போம். அதாவது இஸ்ரே ட்ரம்ப் சொல்ல மாதிரி வெளியில் போக மாட்டாங்க, இங்கே தான் இருப்பாங்க, நாங்கள் எல்லாருமா சேர்ந்து காசாவை கட்டி எழுப்புவோம். ட்ரம்ப்புக்கு ஒரு பைத்தியம் இன்னும் தெ தெரியல. அது என்னன்னா, அமெரிக்கா இந்த யுத்தம் தொடங்குவதற்கு முன்னாடி இருந்த சக்தியோடு இப்பொழுது இல்லை.
ஹூத்திஸ் என்ற சூப்பர் பவர் அமெரிக்காவை அடித்து தாத்து தகர்த்து ஒன்றுமில்லாமல் ஆக்கி வைத்திருக்கிறது. இனி கடல் வழி வந்து மத்திய கிழக்கு நாடுகளை நீங்கள் தாக்கலாம் என்பது அறவே நின்று விட்டது. நீங்கள் ஆதிக்கம் செலுத்தலாம் என்பது இனி வர வர டைல்யூட் ஆகும். அதில் மிக முக்கியமாக நேற்று இருபத்தி ரெண்டு அரபு நாடுகள் ட்ரம்போட திட்டத்தை போடான்னு சொல்லிடுது, எடுத்து வீசிட்டாங்க. அல்பேனியா உட்பட எல்லா நாடுகளுமே தெளிவாக சொல்லிவிட்டார்கள், இனிமேல் இந்த வேலையை இங்கே வைக்காத என்ன. அப்போ ஓரளவுக்கு ட்ரம்ப்புக்கு எதிராகவே ஏற்று நிற்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இருக்கிறது. சவுதி அரேபியாவும் சேர்த்து தான். பாலஸ்தீன மக்கள் பாலஸ்தீனத்தில் இருப்பாங்க. இந்த அரபு சவுதி அரேபியா போன்ற நாடுகளுக்கு என்ன பயம்னா, இந்த ஆட்களை எல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சான்னா அவனெல்லாம் இஸ்லாமிஸ்ட், இஸ்லாத்தை முன்வைப்பவர்கள். இங்கே வந்து சவுதியில் வந்து இஸ்லாத்தை முன் வச்சு ஒரு கட்டடத்தை, ஒரு அமைப்பை, இயக்கத்தை கட்டி விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய பதவி அதிக நாள் நீடிக்காது. அடுத்த ஜெனரேஷன்லையாவது ஒரு இஸ்லாமிய ஆட்சி அங்கே வந்துவிடும். மன்னர் ஆட்சி, கிங்டம், சுல்தான், பிரின்ஸு, பிரின்சஸ்ஸுங்கிற சொற்கள் எல்லாம் விலக்கப்பட்டு விடும். அதனால் அவர்களும் பயந்து பயந்து கொண்டு ஐயையோ வேண்டாம் எங்களுக்கு என்று சொல்லுகிறார்கள். இந்த அளவுக்கு ட்ரம்பும் பயப்படுறான், அரபு நாடுகளும் பயப்படக்கூடிய அளவுக்கு இஸ்லாமிய இயக்கங்கள் வளர்ந்திருக்கிறது. அவர்கள் தனி பாலஸ்தீனை நிச்சயமாக அடைவார்கள் இன்ஷா அல்லாஹ். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம்.